கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
யார் இந்த மதுரா travels உரிமையாளர்? சுற்றுலாத்துறையில் தனி பெரும் சக்தியாக விளங்கியவர். இவரை பின்பற்றி வாழ்க்கையில் உயர்ந்தோர் பலர். மதுரா travels உரிமையாளர் ஐயாவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எளிமையா அவர் வாழ்ந்தது பலருக்கு தெரியும். பலருக்கு உந்து சக்தியா விளங்கியதும் நாம் அறிந்ததே. அவர் சேவை மனப்பான்மையோடு தொழில் செய்து உயர்ந்தவர். உழைப்பால் உலகை அளந்த மனிதர் என்ற பெருமைக்கு மிகவும் பொருத்தமானார் V K D Balan ஐயா. நெல்லை மாவட்டத்தில் திருச்செந்தூரில் பிறந்து வாழ்க்கையை தேடி சென்னைக்கு வந்தவர் இவர். தனது திறமையாலும் அயராது உழைப்பாலும் உயர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வாழ்க்கையை வழங்கியவர். அவரது உழைப்பும் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வும் அங்கீகரிக்கும் வகையில் உலகில் எந்த நாட்டுக்கும் விமானத்தில் இலவசமாக பயணம் செய்யவும் விடுதிகளில் தங்கிக் கொள்ளவும் அனுமதி பெற்றவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்தவர். தன்னுடைய சிறு வயதிலேயே சென்னைக்கு வந்துட்டார். இங்கு வந்து கடும் பசியால தவிச்சவர் பாலன் ஐயா. பலர் மாதிரி ஐயாவும் வேலை தேடி சென்னைக்கு வந்தவர் தான். பல இடங்களில் வேலை பார்த்தாரு. ஆனா எந்த வேலையும் அவருக்கும் நல்லா அமையல. அவருக்கு எந்த வேலையும் கை கொடுக்காத நிலையில தான் விசாவுக்காக அமெரிக்க தூதரகத்திற்கு செல்வோருக்காக முன்பாகவே போய் இடம் பிடிச்சு கொடுத்து முதல்ல சிறிய அளவில பணம் சம்பாதிச்சுட்டு வராரு. அதுக்கு நம்ம இடம் பிடிச்சு கொடுத்தோம்னா அவங்க ஒரு பணம் கொடுப்பாங்க. அவங்களால கியூல அவ்வளோ நேரம் நிக்க முடியாது. அதனால முதல்ல டிராவல்ஸ் துறையில இந்த வழக்கங்கள் இருந்தது, அனைவரும் அறிந்ததுதான். வீடு இல்லாம பசினால தவிச்சவர் V K D Balan ஐயா. வாழ்க்கையை இந்த இடத்தில் அவருக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே இடத்தில் டிராவல்ஸ் துறையை சேர்ந்த பலரின் தொடர்பும் இவருக்கு கிடைத்தது. அப்படி கிடைத்த தொடர்புகள் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரா travels லிமிடெட் சர்வீஸை தொடங்குறாரு. இன்று அதே டிராவல்ஸ் துறையில் முன்னோடியாக விளங்கி வராரு. தமிழகத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பயண சேவைகளை அறிமுகப்படுத்தியதில் இவருக்கு முக்கிய பங்கு இருக்கு. இன்றும் மதுரா travels சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு எதிரே உள்ள V K D Balan ஐயாவின் சொந்த கட்டடத்தில் இயங்கி வருகிறது. தொழில் முனைவோர் பலருக்கு முன்னோடியாக விளங்கிய இவர் தமிழக அரசு கலைமாமணி விருது கொடுத்து கௌரவித்திருக்கு. பல்வேறு தொழில்கள் செய்து பின் சுற்றுலாத்துறையில் கால் பதித்தவர் தன்னுடைய அனுபவங்களை இளைஞர்களுக்கு உதவும் வகையில் நூலாகவும் எழுதியிருக்காரு. விமான போக்குவரத்து சார்ந்த கல்வியகங்களையும் பல்வேறு தொழில்களை செய்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஐயா சொல்வது என்னன்னா, நான் வெற்றி பெற்றதற்கு காரணம் நாணயம் மட்டுமே, சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் தான் இவ்வளவு உயரத்திற்கு வந்திருக்கிறேன். இது ஐயாவே அவர் பேசும்போது சொன்ன சொற்கள். அவர் குரலில் ஒலிக்கும் பொழுது நமக்கு அது ஒரு உந்து சக்தியாக இருந்தது. அதே போல் ஐயாவை பார்க்கும் பொழுது அந்த சந்தனமும் குங்குமமும் நிறைந்த அந்த பளிர் சிரிப்பு முகம் நமக்கு இன்றும் கண் முன்னாடியே வந்துட்டு போகுது. வாழ்க்கைக்கும் வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்ந்து மறைந்தவர் வெகு சில மனிதர்களில் சாதனையாளர்களில் குறிப்பிடத்தக்கவர் இவர். திருச்செந்தூரில் மிக எளிமையான வறுமையான குடும்பத்தில் பிறந்த இவர் தன்னுடைய கடின உழைப்பால் முன்னேறியவர். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைக்கு அடையாளமாக திகழ்ந்தவர். விமானத்தில் வேட்டி சட்டை அணிந்தவர்கள் பயணிக்க முடியாது என்ற வரலாற்றையே மாற்றியவர். இவர் எளிமையாக பேசுவது தமிழ் சார்ந்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தது. மாற்றுத்திறனாளிகள் பலருக்கு வேலை வாய்ப்பு, மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து அவங்களுக்கு என்ன வேலை வரும், அது நம்ம துறையில நம்ம வேலை வாய்ப்பு இருக்கிற இடத்துல என்ன தர முடியும், அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர். இதெல்லாம் இவரது சாதனையே. அவர் வேடிக்கையாக சொல்வது இப்பொழுதும் நம் நினைவுக்கு வருவது என்னன்னா, நான் அப்பையும் வித்தவுட் டிக்கெட் தான் பயணித்தேன், இப்பொழுதும் வித்தவுட் டிக்கெட்டில் தான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அவருக்கு வசதி இல்லை, அதற்கோசரம் வித்தவுட் டிக்கெட்ல வந்தாரு. இப்ப அனைத்து வசதியும் கூடி கவர்மெண்ட் விமான நிலையமே அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குற அளவுல இருக்கு. மதுரா டிராவல்ஸ் ஐயா அவர்களை முன்னோடியாக எடுத்து பல இளைஞர்கள் முன்னேறி வந்திருக்காங்க. இன்றைய தலைமுறையினரும் அவரை பின்பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இரண்டு கைகளில் பத்து விரல்களே நமக்கு மூலதனம் என்ற நம்பிக்கையோடு பல தொழில்கள் செய்து டிராவல்ஸ் துறையில் வெற்றி பெற்றவர் ஐயா. அவர் வாழ்க்கை வரலாற்றை படிங்க, படிச்சு இதே மாதிரி நம்மளும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கணும். இல்லை இல்லை என்ற வார்த்தையை இளம் தலைமுறையினர் சொல்வதை விட்டுவிட்டு சொந்த தொழில் தொடங்கி வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு தொழில் தொடங்குங்க. பணத்திற்காக மட்டுமே தொழில் செய்யக்கூடாது. சேவை மனப்பான்மையோடு செய்தால் ஐயா மாதிரி நம்மளும் வெற்றி நிச்சயம் பெறுவோம். அதற்கு உதாரணமாக இருந்தவர் தான் Madhura travels உரிமையாளர் ஐயா. அவரை இன்று மனதார நினைப்போம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.